Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இந்த கேக் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டர், ஓவன், பீட்டர் இப்படி எதுவுமே தேவையில்லை. நார்மலாக வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டுமே போதும். ரொம்ப சூப்பரான soft-ஆன கேக் நாம் செஞ்சிடலாம். இதை விட ஈஸியான ஒரு கேக் recipe வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக குயிக்காக இந்த கேக்கை செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப பக்காவாக இருக்கும். வரக்கூடிய நியூ இயர் கிறிஸ்மஸுக்கு கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஈஸியான soft-ஆன கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ரெண்டு முட்டை உடைச்சி இது மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த முட்டையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வெளியே வச்சு அதோட சில்னஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா பவுலில் உடைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே நூறு கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இதை பிளெண்ட் பண்ணி கூட சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து இது மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை பீட் பண்ணுறதுக்காக நீங்கள் பிளெண்டர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை நல்லாவே பீட் பண்ணினதுக்கு அப்புறமா இது கூட நான் ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சூறு எம்எல். இதுக்காக ஃப்ளேவர் இல்லாத நார்மல் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர், மாஜரின் இது கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மூன்று நிமிஷம் நல்லாவே நுர பொங்குற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற கேக் நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இது மேலே ஒரு ஸ்டெய்னர் வச்சு நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கொள்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லாவே சலிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாமே ஈவனாக கலந்து நாம் செய்ய போகிற கேக்குமே நல்ல ஒரு சாஃப்ட்னஸாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட மூன்று டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இது ஒரு விஸ்க் இல்லைன்னா கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாதபடி இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. ஃபைனலாக நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு பதம் பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது இதை நம்ம ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா இது ரிப்பன் மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழணும், அந்த பதத்துக்கு இருக்கணும். சம்டைம்ஸ் திக்காக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இல்லைன்னா தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த கேக்கை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக இது மாதிரி ஒரு சின்ன சைஸில் ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். பட் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் இதை பண்ணிக்கலாம். பெரிய பேன் இருந்தால் கூட அதில் நீங்கள் தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்து சம அளவுகளில் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இதை பேன் ஃபுல்லாகவே நிறைச்சி விட்டுடாமல் இது மாதிரி ஹாஃப் அளவுக்கு ஊற்றி விட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக மாவு ஊற்றும் போது ஒரு கரண்டி இந்த மாதிரி அளவு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற பேன் கேக் எல்லாமே ஈவனாக ஒரே சைஸில் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
ஏன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது வெளியே சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை கவனமாக எடுத்து அடுத்த சைடையும் மாற்றி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு நிமிஷம் போதும், இது உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இது மாதிரி எல்லா கேக்கையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நான் மூணு கேக் செஞ்சு எடுத்திருக்கேன். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்பவே சாஃப்டாகவே இந்த கேக் நமக்கு வந்திருக்கு. அடுத்ததாக இந்த கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாக்லேட்டை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மேலே ஒரு ஸ்பூனால் இது மாதிரி ஈவனாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக நம்ம சாக்லேட்டை அப்ளை பண்ணும்போது கேக் சூடாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கணும். இல்லைன்னா நம்ம சாக்லேட் அப்ளை பண்ணும்போது இது நல்லாவே உருகிடும். இந்த மாதிரி மேல் பகுதியை நல்ல திக்கான லேயராகவே அப்ளை பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த கேக் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக ஓரங்களில் டிசைன் கொடுக்க சாக்லேட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி டிசைன் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இது மாதிரி டிசைன் போட்டுக்கொள்ளுங்க. பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான், ரொம்பவே ஈஸியான சாக்லேட் கேக் சூப்பராகவே ரெடியாகிருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. சின்னவங்களில் இருந்து பெரியவங்க வர என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இந்த கரண்டி உள்ளே இறங்குதுன்னு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்ன போல முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இன்னும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.